மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக அந்த வகையில் இப்போ செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் 28/7/2025 அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை. ஆக 48 நாட்களுக்கு கன்னி செவ்வாயாக இருந்து பலன்களை எல்லாம் தரப்போகிறார். செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். சில ராசிகளுக்கு சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் அமையும். குறிப்பா ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கு சாதகமாகவும், மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் தரப்போகிறது. செவ்வாய் பெயர்ச்சியின் போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையோடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து செயல்படுவதும் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்து செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். கும்பராசியை பற்றி பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு செவ்வாய் 3 மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது செவ்வாய் 8வது வீட்டில் பெயர்ச்சியாகி இருக்கிறார். வேலையிலோ வியாபாரத்திலோ கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களை அவமதிக்காமல் அவர்களுடன் எந்த விதமான தகராறும் செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். அது மட்டுமல்ல, உற்றார் உறவினர் நண்பர்களுடனான உறவை பாதுகாக்க வேண்டி வரும். ஆகையால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டுமே இந்த உறவுகளில் எதிர்மறையை நிறுத்த முடியும். உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியின் போது வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக இருக்கவும். அதே சமயம் நெருப்பு, மின்சாரம் அல்லது கூர்மையான பொருட்களுடன் தொடர்புடைய வேலை செய்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த பெயர்ச்சி காலத்துல கவனமாக செயல்படுவதன் மூலம் எதிர்மறையை எல்லாம் தடுக்க முடியும். ராசியின் ஆறாவது வீட்டிற்கு செவ்வாய் சென்றுள்ளார். இதுவரை ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். வேலையில் வேகம் இருக்கும். வாழ்வில் பல கசப்பான இனிமையான அனுபவங்களை சந்திப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். உணவு மற்றும் வாழ்க்கை முறையில ஒழுக்கமாக இருந்தால் உடல்நலம் சீராவது மட்டுமல்ல, கடந்த கால உடல்நல பிரச்சனைகளையும் சமாளிக்கலாம். உங்களின் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடனான கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். சமூக சேவையில் ஈடுபடுவீர்கள். செலவுகள் அதிகரிக்கலாம். சிக்கனமாக இருக்கவும். தீராத கவலைகள் உங்கள் புத்தியை மாற்றப்படாதபாடு படுத்துகிறது. நேராகவே உங்களை வஞ்சிச்சு பொருள் பறிக்கவும் நாசக்காரர்கள் உறவு நெருங்கி வருகிறது. நெஞ்சம் திடுக்கிடும்படியான சஞ்சலங்களை எல்லாம் அனுபவிக்க தெய்வம் உங்களை சோதனை செய்கிறது. கவலையே பெரிதாகி கண்ணீர் விட செய்வது மட்டுமல்லாமல் குடும்பத்தினருக்கு பகையாக நடக்கும்படியான காரியங்கள் ஏற்றிருக்கிறதுனால உங்கள் மனம் பலவிதமாய் அலைமோதுகிறது. எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் எதிர்ப்பும் பொல்லாப்பும் பொறாமையும் பல நஷ்டங்களும் உங்களை தலகவிழ்க்க செய்யும். திசாநாதன் மோசமான நிலையில இருக்கிறதுனால உற்றார் உறவினரும் விஷப்பாம்பை கண்டால் எவ்வளவு கோபம் ஏற்படுமோ அது போலவே உங்களை தூஷிப்பார்கள். இவைகளையெல்லாம் நினைத்து குடும்பத்தையே விட்டு பரதேசமாக போய்விடலாமா என்று எண்ணினாலும் பந்தபாசமானது எங்கும் ஓட ஓட்டாம இழுத்து பிடிக்கின்றது. இந்த கவலைகள்லாம் சுமார் 5 வருஷமா உங்களது ஆர்வத்தை கெடுத்து வருகின்றது. இந்த கொடுமையால உங்களை படைத்த ஆண்டவனை நோக்கி என் வாழ்க்கையானது எக்காலமும் விதமாகத்தான் ஈனமான நிலையில் இருக்க வேண்டுமா அல்லது வேறு கதி மோட்சம் உண்டா என்று ஆண்டவனை நினைத்து வருகின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். உங்கள் கவலைகள் தெளியவும் இன்னும் 1 மாதம், இன்னும் 1.5 மாதம் ஆகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து 12 எள் தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுடைய கவலைகளெல்லாம் மறைந்து நன்மைகள் உண்டாகும்.